Serial ஆக்டர்ஸ்க்குன்னு ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸ் இருக்காங்க. அதுலேயுமே நம்ம karthik raj சாருக்கு வந்துட்டு ஒரு மிக மிக மிகப்பெரிய ஃபேன் பேஸே இருக்காங்க. எல்லோருமே ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்கு இல்லையா? ஸோ ஜீ தமிழில் செம்பருத்தி சீரியலாக இருக்கட்டும், இல்லை விஜய் டிவியில் வந்துட்டு ஆஃபீஸ் சீரியல்லேருந்தே சொல்லலாம்ங்க, இவருக்குன்னு ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸ் இருக்க தான் செய்கிறாங்க. அண்ட் இப்போது இன்னமும் அலைக்கடல் மாதிரி வந்து பெருகிக்கிட்டே தான் வந்து போய்கிட்டு இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். மக்கள் எல்லோருமே karthik raj அவர்களை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. சமீபத்தில் ஜீ தமிழில் வந்துட்டு கோல்டன் மொமெண்ட்ஸ் அப்படின்ற மாதிரி ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் வந்து நடத்துனாங்க. அதில் நம்ம karthik raj அவர்களுக்கு அவார்டும் கிடைச்சது இல்லையா? ஸோ சீசன் 1 போக இப்போ சீசன் 2 கம்மிங் வீக்கில் வந்து டெலிகாஸ்ட் பண்ண இருக்காங்க. இதில் வந்துட்டு நம்ம சீசன் 1ல் வந்து பார்த்தீங்கன்னா karthik raj சாரோடைய, அதாவது இப்போது karthikaideepam சீரியலில் கார்த்திக்குடைய அம்மா கேரக்டரில் நடிக்கிறாங்க இல்லையா, அவங்க கிட்ட இருந்து ஒரு அவார்டு, அவங்களும் ஒரு அவார்டு வாங்குற மாதிரி ஒரு இதுதான். அந்த சமயத்தில் அவங்களுமே நிறைய விஷயம் ஷேர் பண்ணியிருப்பாங்க. அதாவது கார்த்திகை பார்த்த உடனே இவர் எப்படி ஜெல் ஆவார், இவர் நல்ல ஜாலி டைப்பா அப்படின்ற மாதிரிலாம் நினச்சேன். பட் ஆனால் ரெண்டாவது நாளே வந்து ரொம்ப ரொம்ப ஜெல் ஆகிட்டார். இவரை நம்பி நம்ம ஒரு பழகணும் அப்படின்னா அவருடைய பர்சனல் விஷயத்தை கூட வந்து அவர் ஷேர் பண்ண தயங்க மாட்டார். அந்த அளவுக்கு ஜெம் பர்சன் தான் இவர் அப்படின்ற மாதிரியும், அண்ட் ரொம்ப ரொம்ப நாட்டி பர்சனும் கூட. இவர் முன்னாடி நாங்கள் ஏதாவது சீன் வந்து ஆக்ட் பண்ணால் பின்னாடி இருந்து அந்த ஒரு முகத்தில் ஒரு மாதிரி ஆக்ஷன்லாம் பண்ணுவார், நமக்கு டக்குன்னு சிரிப்பு வந்துடும். அந்த மாதிரி நாட்டியான ஒரு பர்சன் அப்படின்ற மாதிரியும். அண்ட் இன்னொரு விஷயத்தையும் அவங்க பகிர்ந்துக்கிட்டாங்க. இது நானுமே வந்து கார்த்திக்கோட ஒரு மிகப்பெரிய ஃபேன் அப்படின்னு வந்து சொல்லக்குள்ள அந்த அரங்கமே அதிர்ச்சு. ஸோ கார்த்திக் அவர்களுக்கு வந்துட்டு நிஜமாலுமே ஏகப்பட்ட ஃபேன்ஸ். அதை பற்றி கார்த்திக் அவர்கள்கிட்டயே வந்து கேட்கக்குள்ள அவர் சொன்ன ஒரு விஷயம், நான் வந்து எப்போவுமே உண்மையாக தான் இருப்பேன், ரியாலிட்டியோடைய அந்த ஒரு இதோடையே தான் இருப்பேன். ஸோ அது வந்து அவங்களுக்கு பிடிச்சிருக்கலாம், என்னுடைய ரசிகர்களுக்கு பிடிச்சிருக்கலாம், அது கூட ஒரு காரணமாக இருக்கும் எனக்கு வந்து இவ்வளோ ஃபேன்ஸ் அப்படின்ற ஒரு பேஸில் வந்து பார்க்கக்குள்ள அப்படின்ட்டு வந்து சொல்லியிருந்தார். அண்ட் அவர்கிட்ட இப்போது பார்ட் 2ல் வந்து ஒரு கொஷின் அண்ட் ஆன்சர் செஷன் மாதிரி வந்து நடத்துகிறாங்க. டக்கு டக்கு டக்குன்னு ரேபிட் ஃபயர் செஷன் மாதிரி. அதில் நம்ம ப்ரோமோவில் பார்க்கக்குள்ளேயே தெரியுது, ஃபேவரட் ஹீரோ அப்படின்னு வந்து கேட்கக்குள்ள சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் மற்றும் அஜித் சார் ரெண்டு பேரை வந்து சொல்கிறாரு நம்ம Karthik sir. So favourite heroine Trisha ma'am, favourite movie ஜில்லுன்னு ஒரு காதல் அப்படின்னு வந்து சொல்லக்குள்ள அந்த அரங்கமே திரும்பவும் ஒரு அதிர்வதாங்க கொடுத்துச்சு. ஜில்லுன்னு ஒரு காதல் மூவி வாவ் அப்படின்ற மாதிரிலாம் எல்லோருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. Because அது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு லவ் ஸ்டோரி இல்லையா? அந்த ஜில்லுன்னு ஒரு காதல் மூலயமா சூர்யா அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஃபேன்ஸே கிடச்சிது. ஸோ நம்ம கார்த்திக் அவர்களையுமே வந்து ரொமான்டிக் நாயகன், காதல் நாயகன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற ஃபேன்ஸுக்கு அவருக்கு பிடித்த படமே ஜில்லுன்னு ஒரு காதல் அப்படின்னு சொல்லக்குள்ள ரொம்ப ரொம்ப குஷியாக தான் இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி பல சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் பார்ட் 2ல் வந்து காத்துக்கிட்டு இருக்கு. Stay tune. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் உங்களுக்கு கார்த்திக் அவர்களை எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்றதையும் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.